ஜெர்மனியில் உள்ள நுகர்வோர் ஆலோசனை மையம் ஒரு புதிய மோசடி குறித்து மக்களை எச்சரிக்கிறது. சில மோசடிக்காரர்கள் மின்சார நிறுவன ஊழியர்களைப் போல நடித்து உங்கள் வீட்டு வாசலுக்கு வரக்கூடும். அவர்கள் மின்சார மீட்டரை படிக்க வேண்டும் என்று கூறி உங்கள் மீட்டர் எண், வங்கி விவரங்கள் மற்றும் கையொப்பம் போன்ற தனிப்பட்ட தரவுகளை திருட முயலலாம். இந்த தகவலுடன் மோசடி செய்பவர்கள் உங்கள் பெயரில் ஒரு புதிய மின்சார ஒப்பந்தத்தில் ரகசியமாக கையெழுத்திடுகின்றனர். மின்சார நிறுவனங்களிடமிருந்து கமிஷன் மூலம் பணம் பெறுவதே அவர்களின் குறிக்கோள் ஆகும். புதிய வழங்குனரிடமிருந்து கடிதம் கிடைக்கும் வரை அல்லது அவர்களின் பழைய ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் வரை தாங்கள் ஏமாற்றப்பட்டதை யாரும் உணர மாட்டார்கள். நாட்டின் பல பகுதிகளில் இந்த மோசடி பொதுவானதாக மாறியுள்ளது. எனவே முன்னறிவிப்பு இல்லாமல் அந்நியர்களை உங்கள் வீட்டிற்குள் அனுமதிக்கக்கூடாது என்று ஆலோசனை மையம் கூறுகிறது. தனிப்பட்ட விவரங்களை ஒருபோதும் பகிரவோ அல்லது வாசலில் எதிலும் கையெழுத்திடவோ கூடாது. உங்கள் மின்சார நிறுவனத்தைச் சேர்ந்த உண்மையான தொழிலாளர்கள் உங்கள் தரவை கேட்க மாட்டார்கள். அவர்களிடம் ஏற்கனவே அது உள்ளது. ஒரு புதிய ஒப்பந்தத்தில் ஏமாற்றப்பட்டதாக நீங்கள் நினைத்தால் விரைவாக செயல்படுங்கள். வாசலில் கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய உங்களுக்கு பதினான்கு நாட்கள் உள்ளன. இந்த உரிமையை அவர்கள் விலக்கவில்லை என்றால் ரத்து செய்ய உங்களுக்கு ஒரு வருடம் பதினான்கு நாட்கள் வரை அவகாசம் உள்ளது. பதிவு செய்யப்பட்ட அஞ்சல் மூலம் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய எழுதி உங்கள் தற்போதைய வழங்குனரிடம் செல்லுங்கள். அனைத்து ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு தேவைப்பட்டால் நுகர்வோர் ஆலோசனை மையத்திடம் உதவி கேட்க முடியும் என அறிவுறுத்தப்படுகிறது.